கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தாராபுரத்தில் 224 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா. tiruppur மாவட்டம் தாராபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு 224 பயனாளிகளுக்கு 4,89,08,160 ரூபாய் மதிப்பீட்டில் விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் பங்கேற்ற ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். எந்த ஒரு திட்டமானாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை உடனடியாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் முழு கவனம் எடுத்து அரசு செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அதிகமாக பட்டாக்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தொடர்ந்து கொடுத்துக் கொண்டே வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட பொறுப்பாளர்களை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற்றால் 1500க்கும் மேற்பட்ட நோய்களுக்கு சிகிச்சை பெறலாம். எனவே அனைவரும் மருத்துவ காப்பீட்டு அட்டையை பெற வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க உதவியாக இருக்கிறது. அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்த பின்பு பட்டப்படிப்பு படிப்பதற்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் மூலம் படித்த இளைஞர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு 35% அரசு மானியமாகவும் 65% முதலீடாகவும் தொழில் தொடங்கலாம். மேலும் குறு சிறு நடுத்தர தொழில்துறை மூலம் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. படித்த இளைஞர்கள் கட்டாயம் தொழில் தொடங்க முயற்சி செய்ய வேண்டும். முதலமைச்சர் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டிக் கொடுப்பதாக அறிவித்துள்ளார்கள். ஊரக வளர்ச்சித் துறையின் சார்பில் வீடு இல்லாதவர்கள் பதிவு செய்து பயன்பெறலாம். 2023-24 நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். இத்திட்டங்களை முழுமையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பட்டா கேட்டு விண்ணப்பித்தவர்களில் 224 நபர்களுக்கு முதல்கட்டமாக இன்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தெரிவித்தார். அந்த வகையில் இன்றைய தினம் 224 பயனாளிகளுக்கு 4,89,08,160 மதிப்பீட்டில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்திலரசன், tiruppur மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவர் இளபத்மநாபன், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன், திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாவதி பெரியசாமி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.